Welcome to Vismaya Kudil. So அடிக்கிற வெயில் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே தாங்கவே முடியல. ஒரு பத்து மணிக்கே வெளியில் வந்து நிற்க முடியல. அதுக்கு எல்லாருக்குமே வந்து தொண்டை கேட்குறது நல்ல கூலிங்கான ஒரு தண்ணி அப்படின்னு தான் சொல்லி கேட்கும். அதுக்கு நிறைய பேர் பண்ணுறது ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி எடுத்து குடிச்சிடுறாங்க. அது வந்து பாடியை இன்னும் தான் ஹீட் ஆகும். உங்களோட பாடிக்கு எந்த ஒரு கூலிங்குமே வந்து கிடைக்காது. அதுக்கு பானை தண்ணியை இந்த மாதிரி வந்து நீங்கள் குடிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு பானை தண்ணியில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை, தண்ணி வந்து ரொம்ப கூலிங்கே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு இந்த ஒரு சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். போன வருஷம் யூஸ் பண்ணியிருந்த பானையாக இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துட்டு இதை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணுங்கள். ஸோ ஒரு சூப்பரான உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு பானை தண்ணி இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட் வந்து சேர்க்க போகிறேன். அது உங்களோட விருப்பம், சேர்த்துக்கிறதும் சேர்க்காததும் உங்களோட விருப்பம். பட் பானை தண்ணி கூலாக இருக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம வந்து ஒரு வருஷம் வச்சுருந்த பானை, ரெண்டு வருஷம் வச்சுருந்த பானை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜென்ரலாகவே இந்த மாதிரி கூலிங் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன். ஸோ அதுக்கு நான் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட் டைம் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்திங்கனாக்கா போதும். அதுக்கப்புறமா ஆல்டர்னேட்டிவ் டேஸ் உப்பு போட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணலாம். ஜென்ரலாகவே இந்த மாதிரி மண் பானையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டியான போர்ஸ் வந்து இருக்கும். அது வழியாக தான் லைட்டாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வெளில வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி போர்ஸ் எல்லாம் அடைச்சிடுச்சு அப்படின்னாக்கா, ஏன்னா மண்பானை வந்து ப்ரீத் பண்ணும், அது வந்து சுவாசிக்கும். அந்த மாதிரி சுவாசிக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி கூலிங்காக இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு அடைச்சிடுச்சு அப்படின்னாக்கா அதில் உங்களுக்கு கூல் ஆகவே ஆகாது. மண்பானையில் வச்சு தண்ணி குடிக்கிற எந்த ஒரு ரிசல்ட்டும் எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதுக்கு நல்ல இந்த மாதிரி உப்பை போட்டு சோப்பு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது என்றைக்குமே. ஏன்னா இது வந்து எல்லாத்தையுமே உறிஞ்சிக்கும் மண்பானை. அதனால சோப்பெல்லாம் யூஸ் பண்ணாமல் உப்பு போட்டு நல்லா வந்து விளக்கிடுங்க. விளக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக தண்ணி வந்து சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து சில ஹெர்ப்ஸ் வந்து போட போகிறேன். நம்மளோட பிளட்ல இருக்கிற பிஹெச் லெவலை வந்து ஈவன் பண்ணணும். ப்ளஸ் வந்து ரொம்ப நல்லது, நல்ல வாசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தேத்தான் கொட்டை ஒரு அஞ்சு மிளகு, ஒரு பிஞ்ச் வந்து சீரகம், வெட்டிவேர், நன்னாரி வேர், இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டு உள்ளே வந்து போட்டுற போகிறேன். இது வந்து ஒரு எட்டு மணி நேரம், அதாவது மொதல் நாள் நைட்டு இந்த ப்ராசஸை பண்ணிவிட்டு மறுநாள் இந்த முடிச்சை எடுத்து நீங்கள் வெளியில் வெயிலில் காய வச்சுக்கலாம். இந்த இன்க்ரீடியண்ட்டு ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து அப்படியே எட்டு மணி நேரம் ஊறினதுன்னா அந்த தண்ணி நல்லா வாசமாக இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹெர்ப்ஸ் போட்டு ஒரு தடவை வந்து தண்ணி குடிச்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சம்மரில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுறப்ப இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வந்து செய்யலாம். இதே நீங்கள் வின்டரில் ரைனியில் செய்கிறீங்கன்னா காப்பரில் இதே சேம் இன்க்ரீடியண்ட்டை போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது நம்மளோட பிளட்ல இருக்கிற பிஹெச் லெவலை வந்து ரொம்ப ஈக்குவலாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ இது வந்து சயின்டிஃபிக்காக இதை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த சம்மரில் கொளுத்துற வெயிலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். So thank you, bye.